நீ 6.5 லட்சம், இப்ப வந்து 1.5 கோடி பேர் இங்க வந்திருக்கான் வட இந்தியன், அவனுக்கெல்லாம் நீ வாக்குரிமை கொடுத்துருவ. பீகார்ல வெளியேறினாலும் 60-70 லட்சம் பேர் எல்லாம் இங்க இருக்கான். அவனுக்கு கொடுத்துட்டீங்கன்னா இது இன்னொரு இந்தி பேசுற மாநிலமா மாறும். இப்ப எங்கள்ல வந்து 1.5 கோடி நாங்க கவுண்டர்கள் இருந்தா மொத்த கவுண்டனும் ஒன்னா இல்ல. நாங்க 2 கோடி படையாட்சி இருந்தா மொத்த படையாட்சியும் ஒன்னா இல்ல. 1.5 கோடி தேவர் முக்குலத்தோர் இருந்தா நாங்க ஒன்னா இல்ல. நல்லா கவனிங்க, அவன் ஒரே மொழியில ஒன்னா நின்றுவான், இந்தின்னு ஒன்னா நின்றுவான். அவ்வளவும் பிஜேபி ஓட்டர்ஸ். உங்களுக்கு சத்தியம் பண்ணி அண்ணன் சொல்றேன், காங்கிரஸ் ஓட்டர்ஸ் கூட கிடையாது. முழுக்க அவன் இந்திய திணிச்சா எதிர்ப்பான் இந்த தமிழ் பையன், இந்திக்காரனை திணிச்சா என்ன செய்வான்னு தவிர்க்க முடியாத தொழிலாளியா அவனை கொண்டாந்து இறக்கி குடியமர்த்தி இதே மாதிரிதான் இமய வர இருந்தா நான் நிலத்தை இழந்து இழந்து இங்க குறுகியிருக்கேன் தம்பி. வரலாற்றுல காலடியில் இந்த ஒரு பக்கத்துல எனக்கு ஒரு தாய் நிலத்துல என் கண்ணு முன்னாடி அடிச்சு விரட்டப்பட்ட அனுபவம் இருக்கு எனக்கு. அந்த காய் என்ன ஆறல, இங்க இருந்து விரட்டுவான். அவன்கிட்ட என்னுடைய அரசியலும் அதிகாரம் போயிடுச்சுன்னா நான் இந்த நிலத்தையும் விட்டு வெளியேற வேண்டிய அகதியா நான் மாறுவேன். அதுக்கு முன்னாடி எச்சரிச்சுக்கணும், வா இரு வேலை செய், வாக்க அங்க போய் செலுத்தி. நீங்க சிறப்பு இந்த வாக்குரிமைன்னு கொடுத்து விட்டு அவனை போட்டு அவன் மொத்தமா போட்டு என்னைய தெருவில் போட்டுருவான். இப்பவே இந்த இடத்துல இவருக்கு சீட்டு கொடுத்தா தான் ஜெயிக்க முடியும்னு இருக்கு. பெருந்துறையில எப்படி இருக்கு? கோவை தெற்குல யார் ஜெயிப்பா சொல்லு, யார் ஜெயிப்பா சொல்லு. அம்மா வானதி ஜெயிச்ச 20,000 ஓட்டு இருக்குல்ல, யாரோட ஓட்டு யாராவது சொல்லுங்க. அப்ப எப்படி ஆகும்? என்னைய என் இன மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறானே இல்லையோ, இந்திக்காரன் ஜெயிக்க வச்சிருவான். ஏன்னு கேளு, அவன் அடிக்கிற அடியில எங்கால் திரண்டு வந்து எனக்கு போட்டு ஜெயிக்க வச்சிருவான். உண்மையில அதான் நடக்கும். ஏன்னா வேற வழியே கிடையாது. நீ என்னைய தேடாம நீ போக முடியாது. ஏன்னா அவன் அடிப்பான். தனி நீங்க இந்த செய்தி, நீங்க எது செய்தியாளரா?
சார், இது சம்பந்தமா சிஎம் ஒரு இது ஒன்று பண்ணியிருக்காரு. தமிழ்நாட்டு மக்களின் வாக்குகளை திமுகவினர் தான் பாதுகாக்கணும் அப்படின்னு.
திமுக கிட்ட இருந்துதான் நாட்டையே நம்ம பாதுகாக்க வேண்டியது இருக்கு. இதுல வாக்கு எந்த வாக்கு? திடீர்னு சொல்றாங்க மண் மானம் மொழி மண், அப்புறம் ஏதோ ஒண்ணு இருக்குது, இனம் இல்ல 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 மண் மானம் மண் மொழி மானம், இது மூணையும் யார்கிட்ட இருந்து காப்பாற்ற வேண்டியிருக்கு? இப்பதான் இங்க பாருங்க, மொழியை கொன்னது யாரு? மானம் எங்க அடமானம் இருக்கு? மண்ணு உங்ககிட்ட இருந்தாங்க காப்பாற்றணும். எந்த மலை எந்த ஆறுல மண் இருக்கு, எல்லாத்தையும் வெட்டி வெட்டி தின்னது யாரு? இதெல்லாம் எவ்வளவு பேச்சு இருக்கு பாருங்க. எப்ப வந்து மொழியை காப்பாத்துற? மொழியை காப்பாத்துற மகான் சொல்றாரு, ரெயின்போவை அப்படியே ரெயின்போன்னு தமிழ்ல எழுதுங்கன்னு. இந்த கொடுமையெல்லாம் உலகத்துல எங்கேயாவது இப்ப தெரியுதா யார்கிட்ட இருந்து காப்பாத்தணும்னு?
எல்லாருமே இந்த நீங்க சொல்ற கூட்டாளிகள் கூட்டாளிகள் அவங்க பின்னாடி போயிட்டு இருக்காங்க அப்படின்னு.
நீங்களும் ஒரு திரைத்துறையிலிருந்து வந்தவர் தான்.
திரைத்துறைங்க பாருங்க, திரைத்துறையிலிருந்து வந்தவங்கன்னா இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், நான் ரசிகனை சந்திச்சேன்னா மக்களை சந்திச்சேன். இந்த நிலத்தில் ஐயா எம்ஜிஆர் ரசிகரை சந்திச்சார், ஐயா விஜயகாந்த் ரசிகரை சந்திச்சார், எங்க அண்ணன் கமல்ஹாசன் ரசிகரை சந்திச்சார், தம்பி Vijay ரசிகரை சந்திச்சார். நீ யாரையாவது சொல்லு நான் ரசிகனை சந்திச்சேன்னு. குளிரூட்டப்பட்ட அறையிலிருந்து வெளியில வந்தானா, சிறையிலிருந்து வெளியில வந்தானா? அப்படி பேசக்கூடாது. ஒருத்தர் என்னுடைய உன் ரசிகனா கட்சியிலிருந்து சேர்ந்த நேரம் சொல்றேன்னா, இனச்சாவில் பிதுக்கி பிரசவிக்கப்பட்ட மகன் நான். அதுல ஒரு ஒப்பிட்டு கூடாது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.